Hi friends, welcome back to my channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, செம்மொழி பூங்காவில் நிறைய வந்து ஃப்ளவர்ஸ்லாம் இருக்குது. அதை நம்ம பார்க்க போகிறோம். அது வந்து எங்கே இருக்குன்னா தேனாம்பேட்டை மெயின் ரோட்லேயே இருக்குது. ஆயிரக்கணக்கான ஃப்ளவர்ஸ்லாம் இருக்குது. நீங்கள் போனீங்கன்னா பார்க்கலாம். சின்ன பசங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம பார்க்கறதுக்கும் பீஸ்ஃபுல்லாகவும் இருக்கும், நல்லாயிருக்கும். அது மாதிரி பொம்மை கீழே வந்து ஃப்ளவர்ஸ்லேயே வேறு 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 உங்களுக்கு என்னென்ன ஃப்ளவர்ஸ் எல்லா ஃப்ளவர்ஸ் கொடைக்கானல் நிறைய ஏரியா, பெங்களூர் அந்த மாதிரி ஏரியாவிலேருந்தும் வந்திருக்கு. நிறைய ஃப்ளவர்ஸ் எப்பவுமே வரும். நீங்கள் போய் பார்க்கணுன்னா வந்து 20 வரைக்கும் தான் லாஸ்ட் டேட்டு, அதுக்கப்புறம்லாம் இருக்காது. நீங்கள் அந்த டைம் கூட போய் பாருங்கள். ஏற்கனவே 10 to 20 அந்த 10 நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க அந்த ஃப்ளவர்ஸ்லாம் இங்கே இருக்கும் கண்டிப்பாக. இப்போ ஒரு ஃப்ளவர், ஒரு வாடாமல்லி செடின்னா அதுலேயே வந்து நிறைய கலர்ஸ் இருக்குது. அந்த மாதிரி ரோஸ்னால் நிறைய கலர்ஸு, அந்த மாதிரியே வந்து எங்கே வந்து கிளைமேட் சூப்பராக இருக்கோ அந்த ஏரியா மெயின் ஃப்ளவர்ஸ்க்கு எந்த இடம் ஃபேமஸோ அங்கேருந்தெல்லாம் கொண்டு வந்து வச்சுருக்காங்க இந்த செடிங்க. இப்போ நீங்கள் சேல்ஸ்க்கு வேணும்னாலும் நீங்கள் வாங்கிட்டு போகலாம். இதே மாதிரி ஃப்ளவர்ஸ் கூட சேல்ஸ் பண்ணுறாங்க. இது வந்து February 14 மட்டுமா இல்லை எல்லா நாளுமான்னு தெரில. பட் அன்னைக்கு மட்டும் வெளியே சேல்னு போட்டுருந்தது. நீங்கள் வெளியே பில்லு பே பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வரணும். இங்கே பாருங்கள், ஃபுல்லாக ஒயிட் ரோஸ் நிறைய பூக்கும்ல, அந்த பட்டன் ரோஸ் மாதிரி அந்த மாதிரி ரோசஸ்ஸு, அது மாதிரி ஆரஞ்சு ரெட்டு அந்த மாதிரி ரோஸே அந்த கலர். இது வந்து கோழி கொண்டை. இது வந்து நடுவு நடுவில் மரம்லாம் இருக்குது நிழலுக்கு. ஸோ நீங்கள் வெயில்னு நீங்கள் கஷ்டப்பட வேணாம். பாருங்க, இதெல்லாம் சாமந்தி. சாமந்திலே வந்து நிறைய கலர்ஸ் அவ்வளோ அழகாக இருக்குது. லேயர் லேயராக வச்சுருக்காங்க பாருங்க. எல்லோ, ஒரு மாதிரி purple colour, light red, dark red, அப்புறம் சாமந்திலே எல்லோ, ஆரஞ்சு. இது ஒரு பொக்கே ஃப்ளவர்ஸ் மாதிரியே இருக்குது பாருங்க. அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இது வந்து காயாத அளவுக்கு தண்ணி விட்டுக்கிட்டே இருக்காங்க, அதனால தான் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இது வந்து சில ஃப்ளவர்ஸ், சில செடியெல்லாம் வந்து வெளியே கிளைமேட்டுக்கு ஒத்துக்காதுன்னு உள்ளே வந்து வச்சுருக்காங்க பாருங்க. உள்ளே ஏசி இருக்க மாட்டோம். எல்லாம் இது ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க. உள்ளே வந்து பார்க்கும்போதே அவ்வளோ அமைதியாக இருக்குது. இது வந்து கோழி கொண்டையிலே வந்து கலர் கலராக இருக்குது பாருங்க. இந்த மாலையெல்லாம் வச்சு கட்டுவாங்க அந்த மாதிரியே. இது என்ன ஃப்ளவர்ஸ்ன்னு தெரியல, ஆனால் இதுலேயே வந்து ஆரஞ்சு ஒயிட்டு அந்த மாதிரி இருக்குது. இதுலேயே சாமந்தி ஒயிட்லாம் வச்சுருக்காங்க. சாமந்தி செடிலாம் நீங்கள் வாங்கி வச்சிங்கன்னா செம பூ பூக்கும். இதுவும் சாமந்திலே ஒரு மாதிரி பர்பிள் கலர். மோஸ்ட்லி இப்போ எல்லாம் கோயம்பேடு மார்க்கெட் எல்லாமே நிறைய சாமந்தி கலர் கலராக வச்சுருக்காங்க. இது பாருங்க, நடுவில் வந்து பார்டர்லலாம் வந்து சாமந்தி வந்து எல்லோ கலரு, நடுவில் என்ன ஃப்ளவர்னு தெரில. இது வந்து உள்ளே போகிற என்ட்ரன்ஸு.
இது என்ன ஃப்ளவர் பேர் தெரியல, பட் வந்து செம்ம சூப்பராக இருந்தது. இங்கே பாருங்க, இந்த என்ட்ரன்ஸ்லையுமே அழகாக வந்து இந்த ஆர்ச் மாதிரியே இருக்குல்ல, அது எல்லாமே ஃப்ளவர் டிசைன் அழகாக பண்ணி வச்சிருக்காங்க பாருங்க. எல்லாமே உண்மையான ஃப்ளவர்ஸ், பிளாஸ்டிக் கிடையாது. வெளியாட்கள்லேருந்து ஸ்கூல் பிள்ளைங்க எல்லாருமே வந்து பார்க்குறாங்க. ஜினியா, இது பேர் ஜினியா போல். எல்லாத்துக்கும் மட்டும் தான் நேம் வச்சுருக்காங்க, எல்லாத்துக்குமே நேம் வைக்கல. பாருங்க, அவ்வளோ சுத்தமாக க்ளீனும் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, இது ஃபுல்லாக ரோஸ் பிளான்ட்ஸ். இங்கே என்னமோ அவங்க ஏதோ போடுறாங்க, அதனால தான் பெருசாக பூக்குது. நம்ம வீட்டுக்கு கொண்டு போய் வச்சா பெருசாகவே பூக்காது. இங்கே பாருங்க, இதுவுமே ரோசஸ்ஸு, அப்புறம் நிறைய ஜினியா ஃப்ளவர்ஸு இந்த மாதிரியே இருக்குது. இதெல்லாம் வந்து பொக்கேயில் வைக்கிற பிளான்ட்ஸு, ஃப்ளவர்ஸு. இதெல்லாமே ரோஸ் பிளான்ட்ஸ் பாருங்க. இது வந்து பட்டர்ஃப்ளை மாதிரி பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாமே ஃப்ளவர்ஸ், ஒரிஜினல் ஃப்ளவர்ஸ் தான் டிசைன் பண்ணியிருக்குது. இதுவுமே அந்த zinnia flowers, colour colour, violet, red, white அந்த மாதிரியே. மோஸ்ட்லி இந்த மாதிரி நிறைய ஃப்ளவர்ஸ் வச்சுருக்காங்க விதவிதமாக. எப்படியும் 1000 மேலே இருக்கு போல ஃப்ளவர்ஸ், டிஃப்ரெண்ட்டான ஃப்ளவர்ஸ். இது பாருங்க, பார்டர் வந்து சாமந்தி, நித்திய கல்யாணி செடின்னு ஒன்று இருக்குது. அதுலயுமே நிறைய கலர்ஸ் வச்சுருந்தாங்க பார்த்தேன். அது சில மூலிகை செடி ஃப்ளவர்ஸு அந்த மாதிரியே கூட வச்சுருந்தாங்க, செடி கூட. இது வந்து கொஞ்சம் பிளான்ட் ஃப்ளவர்ஸ்லாம் வந்து சுருங்கி போகாத அளவுக்கு வந்து ஸ்ப்ரே மாதிரியே வாட்டரில் அடிச்சிட்டு இருந்தாங்க. அதனால அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. இங்கே பாருங்க, டால் மாதிரியே டிசைன் பண்ணியிருக்காங்க ஃப்ளவர்ஸ் வச்சு, சுத்தமாக லேயர் லேயராக. இதெல்லாம் ரோஸ் பிளான்ட்ஸ், அந்த பெருசு பெருசாக பூக்கும்ல பெங்களூர் ரோஸ் அந்த மாதிரியே. ரோஸ்லேயே நிறைய வெரைட்டி இருக்குது. பெங்களூர் ரோஸு, சின்னதாக பூக்குற ரோஸு, பட்டன் ரோஸு அந்த மாதிரியே. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. நம்ம வீட்டுக்கு கொண்டு போய் வச்சோன்னா பூவே வராது, முட்டை வராது. ஆனால் இங்கே அவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க, அதை மெயின்டைன் பண்ணுறாங்க கண்டிப்பாக.
இது வந்து கலைஞர் நூற்றாண்டு விழாக்காக இந்த ஃப்ளவர் கண்காட்சின்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, இது ஒரு டிசைன் அழகாக வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க, ஸ்வாம் மாதிரி அதில் டிசைன் ஃப்ளவர்ஸ் ஃபுல்லாக ஒயிட்லேயே வச்சுருக்காங்க பாருங்க. இந்த பாருங்க, கார் மாதிரியே அதில் வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க அவ்வளோ அழகா. இது பேர் வந்து விஷ் போன். இந்த ஃப்ளவர்ஸ் பாருங்க, அதெல்லாம் நான் பார்த்ததே இல்லை, இங்கே தான் புதுசாக பார்க்குறேன். நிறைய ஃப்ளவர்ஸ் வந்து புதுசாக தான் இருக்குது, பழசாக அந்த மாதிரி நான் பார்த்ததே அப்படி இல்லை. பார்த்ததும் இருக்குது, பார்க்காததும் இருக்குது. இதெல்லாம் என்ன ஃப்ளவர்ஸ்ன்னு பார்க்கலாம், அழகாக இருக்குது. ஆனால் ஃப்ளவர்ஸ் நிறைய இல்லை, அங்கங்கே இருக்குது. ஆனால் இலைங்க நிறைய இருக்குது. இதெல்லாம் வந்து நித்திய கல்யாணி. இங்கே பாருங்க, இது வந்து எலிஃபென்ட்லேயே ஃப்ளவர்ஸ் வச்சு டிசைன் பண்ணியிருக்காங்க பாருங்க. சம்பங்கி செடி, இது சம்பங்கி நம்ம மார்க்கெட்லேயே ஃப்ளவர்ஸ் மார்க்கெட்டில் இருக்கும்ல அந்த தான் நீட்டாக பூக்கும்ல தான். இது வந்து ஆமையிலேயே மேலே ஃப்ளவர்ஸ்லாம் டிசைன் பண்ணியிருக்காங்க பாருங்க.
என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன ஃப்ளவர்ஸ் பிடிச்சிருக்கு, பேர் எதுவும் தெரிஞ்சாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல். இது ஒரு டால் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதெல்லாமே ரோசஸ் தான். இங்கே பாருங்கள், ஹார்ட் ஷேப்பில் வச்சுருக்காங்க, அதில் ஃப்ளவர்ஸ்லாம் வச்சுருக்காங்க, அவ்வளோ அழகாக. மோஸ்ட்லி எல்லாம் சாமந்தி, ரோஸு, அப்புறம் வந்து நித்தி கல்யாணி, அப்புறம் ஜினியா, அந்த மாதிரி ஃப்ளவர்ஸ் தான். இது வந்து வெளியே எக்ஸிட்டு. இந்த ஹார்ட் ஹார்ட்டாக இருக்குல்ல, அது வந்து வெளியே போகிற வழி. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் வந்து பார்க்குறாங்க. ஏன்னா எல்லாருக்குமே இது கண்டிப்பாக பிடிக்கும், பிடிக்காம இருக்காது. இங்கே பாருங்க, இது வந்து பசங்க, ஸ்கூல் பசங்களாம் ஏற்கனவே ப்ராக்டிஸ் பண்ணி டான்ஸ் ஆனாங்க போல். மழைத்துளி சாங்க்கு தான் ஆடுறாங்க. பட் நான் தான் வந்து காப்பி ரைட் வரும்னு சொல்லிட்டு சாங்ஸ் வைக்கல, கட் பண்ணிட்டேன். செம்ம வெயிலுங்க, தண்ணி கால் பத்திக்குது, தண்ணி ஊற்றாம கீழே சில்லுன்னு வர்ற செம்ம சூடு. அப்படியே பசங்க ஆடிக்கிட்டே இருந்தாங்க பாவம். இங்கே பாருங்க, தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்காங்க. அவ்வளோ சூடு, ஹீட்டு, காலை கீழே வைக்க முடியல.
இது நீங்கள் சாங்கோடு பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும், பார்க்கலாம். பட் நான் ஷார்ட்ஸில் போடுறேன், இதை நீங்கள் பாருங்கள். அது மாதிரி என்னோடய இன்ஸ்டாகிராமும் ஃபேஸ்புக் பேஜையும் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ கொஞ்சம் லெங்க்த்தியாக இருக்கும், ஏன்னா பசங்க டான்ஸ் முடிக்கிற வரைக்கும் நான் எடுத்திருப்பேன். இன்னொரு டான்ஸும் எடுத்திருப்பேன். அவங்க வந்து கேவி ஸ்கூல் பசங்க, வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் பசங்க.
20 வரைக்கும் தான் இந்த மலர் கண்காட்சி நடக்கும் இங்கே. அதுக்கப்புறம் வந்து பார்க்க முடியாது. ஸோ அதுக்குள்ளேயே போய் பாருங்கள். யாருன்னா பார்க்காம இருந்தீங்கன்னா நீங்கள் போய் பார்க்கறதுக்கு ஒர்த்து தான். ஆனால் ஒரு ஆளுக்கு வந்து வெளி ஆளுங்களுக்கு பெரியவங்களுக்குலாம் வந்து 150, சின்ன பசங்கள்லாம் வந்து ஃப்ரீ தான் மோஸ்ட்லி. கேமராலாம் கொண்டு போனீங்கன்னா 200 அந்த மாதிரி. ஃபோனுக்கு வந்து அமௌண்ட்டு கிடையாது. இது வந்து கேவி ஸ்கூல் பசங்க ஆடுறாங்க. இந்த கவிதை கேளுங்கள் கருவில் பிறந்தது ராகம் அந்த சாங்க்கு டான்ஸ் ஆடுறாங்க பசங்க. இவங்களுமே பயங்கரமாக சூப்பராக ஆடிட்டு இருந்தாங்க. இங்கே பாருங்க எவ்வளோ பேர் பார்க்குறாங்க. செம்ம வெயிலுங்க. அதனால தான் ஓரமாக போய் உட்காந்து பார்த்துட்டு இருந்தேன். நானே வெயிலில் தான் உட்காந்துருந்தேன், நிழலில் உட்காரல. இவங்க வந்து ஏதோ ஒரு ப்ரோக்ராமில் ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்காங்களாமா.
இந்த வீடியோமே உங்களுக்கு ஷார்ட்ஸில் போடணுன்னா நான் ஷார்ட்ஸில் போடுறேன், நீங்கள் பாருங்கள் சாங்ஸோட. அவ்வளோதாங்க, டான்ஸ் முடிஞ்சிச்சு. வெளியே எக்ஸிட் பண்ண வேண்டியதான், அவ்வளோதான். ஃபுல் ஃப்ளவர்ஸ்லாம் பார்த்தாச்சு. என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பாய், அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.